அனைவருக்கும் வணக்கம். PGTRB தேர்வுக்காக நம்ம பார்க்க போகிறது வரலாற்று பாடம். அதில் மொத்தம் 10 யூனிட் இருக்குது. அதில் ஃபஸ்ட் யூனிட்டில் ஏற்கனவே 2 டாபிக் பார்த்துட்டோம். சோர்ஸ் ஆஃப் இந்தியன் ஹிஸ்ட்ரியும் ஜாகிரஃபி ஆஃப் இந்தியன் ஹிஸ்ட்ரியும் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹரப்பன் சிவிலைசேஷன். ஹரப்பன் சிவிலைசேஷனுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிறது வரலாற்றுக்கு முற்பட்ட காலம். வரலாற்றுக்கு முற்பட்ட பகுதின்னு நம்ம எதை சொல்கிறோம் அப்படின்னா, எழுத்தை கண்டுபிடித்து மனித வரலாற்றை எழுத அல்லது எழுதிய விவரங்களை விட்டு செல்ல ஆரம்பிப்பதற்கு முன் உள்ள மனித வரலாறு வரலாற்றுக்கு முற்பட்ட பகுதி வரலாற்று காலம் என்று அழைக்கப்படுகிறது. அந்த வரலாற்று காலங்கள் எதிலிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கிமு 3 லட்சத்திலிருந்து கிமு 6000 வரை உள்ள பகுதிகள் வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட காலங்களை 3 வகையாக பிரிக்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஒன் பழங்கற்காலம், அதற்கு அடுத்து புதிய கற்காலம், அடுத்து உலோக காலம் என்று 3 வகையாக பிரிக்கின்றனர். இப்போ நம்ம பார்க்க போகிறது பழைய கற்காலம். பழைய கற்காலம் கிமு 10,000க்கு முன்னிருந்து இருந்ததாக கூறப்படுகிறது. பழைய கற்கால மக்கள் நாடோடி வாழ்க்கையை மேற்கொண்டனர். ஏன் நாடோடி வாழ்க்கையை மேற்கொண்டனர்னா, அவர்களுக்கு நிலையான வாழ்க்கையை வாழ தெரியவில்லை, அறிந்திருக்கவில்லை அவர்கள். அடுத்து பழைய கற்கால மக்கள் கரடுமுரடான கற்களால் கொண்ட ஆயுதங்களை பயன்படுத்தினர். பழைய கற்கால மக்கள் நிலையான வாழ்க்கையை வாழ தெரியவில்லை, அதனால் அவர்கள் நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்தனர். பழைய கற்கால மக்கள் கரடுமுரடான கற்களை கொண்ட ஆயுதங்களை பயன்படுத்தினர். அந்த கற்களோட பேர் வந்து குவாட்சைட். அவர்கள் பயன்படுத்திய கற்களோட பெயர் குவாட்சைட் என்பதால் அவர்கள் குவாட்சைட் மனிதர்கள் என்று பழைய கற்கால மனிதர்கள் அழைக்கப்பட்டனர். இந்தியாவில் பழைய கற்கால மக்கள் முதலில் வாழ்ந்த பகுதி மேற்கு பஞ்சாப் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து வட இந்தியாவில் பழைய கற்கால மக்கள் எங்கெல்லாம் வாழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மத்திய பிரதேசத்தில் உள்ள சோன் பள்ளத்தாக்கு பகுதியிலும், ராஜஸ்தானில் லூனி ஆற்று சமவெளி பகுதியிலும், உத்தரப்பிரதேசத்தில் பேலன் சமவெளியிலும் பழங்கற்கால மக்கள் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டில் அவங்க எங்கெங்கெல்லாம் வாழ்ந்தாங்கன்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் அத்திரம்பாக்கம், பல்லாவரம், செங்குன்றத்தில் தொல்லுயிர் படிமம் இருந்ததாக காணப்படுகிறது. இந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் ஓமோசேப்பியன்ஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். பழைய கற்கால மக்கள் 1910 மத்திய பிரதேசத்தில் உள்ள ரேக்கர் மாவட்டத்தில் உள்ள குகைகளில் பழைய கற்கால மனிதன் வரைந்து வைத்த ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இவை மூங்கில் தூரிகையால் வரையப்பட்டுள்ளன. அந்த மூங்கில் தூரிகையால் வரையப்பட்ட ஓவியங்கள் எதை எதெல்லாம் அவங்க வரைஞ்சி வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, அவர்கள் மிருகங்களுடன் வேட்டையாடிய காட்சிகள், விலங்குகள், மனித உருவங்கள், நடன காட்சிகள், பூக்கள் போன்றவற்றை மூங்கில் தூரிகையால் வரையப்பட்டுள்ளன ஓவியங்களாக. அடுத்து நம்ம வட இந்தியாவில் பழைய கற்கால மக்கள் எங்கெல்லாம் வாழ்ந்தனன்னு பார்த்தோம். மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் இந்த இடத்துலலாம் வாழ்ந்தாங்கன்னு பார்த்தோம். தென்னிந்தியாவில் பழைய கற்கால மக்கள் எங்கெல்லாம் வாழ்ந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா மதுரை, திருநெல்வேலி, கரூர், கடப்பா, கோதாவரி, கிருஷ்ணா, கர்னூல் போன்ற மாவட்டங்களில் பழைய கற்கால மக்கள் வாழ்ந்ததாக தெரியப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இடைக்கற்காலம். இடைக்கற்காலம் எந்த காலகட்டத்திலிருந்து தொடங்குதுன்னு பார்த்தா கிமு 10,000 முதல் கிமு 6000 வரை. பழைய கற்காலத்திற்கும் புதிய கற்காலத்திற்கும் இடைப்பட்ட காலமே இடைக்கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. மைக்ரோலித்திக் என்னும் நுண்கருவிகள் பயன்படுத்தப்பட்ட காலம்தான் இடைக்காலம் என்று அழைக்கப்படுகிறது. 1867இல் கார்லைல் என்பவர் விந்திய குகை பகுதியில் இதனை கண்டறிந்தார். பிம்பேட்கா காணப்படும் குகை ஓவியங்கள் சமூக கலாச்சார உறவு முறை போன்றவற்றை ஓவியங்களாக இடைக்கற்கால மக்கள் வரைந்து வைத்திருந்தனர். அது மட்டும் அல்லாமல் இந்தியாவில் மிகப்பெரிய இடைக்கால மையம் எதுன்னு பார்த்தோம்னா பாகர். அது எங்கே இருக்குன்னா குஜராத்தில் உள்ள லாங்கஞ்ச் என்ற இடத்தில் தான் இது உள்ளது. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது புதிய கற்காலம். பழைய கற்காலம் பார்த்துட்டோம், இடைக்கற்காலம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது புதிய கற்காலம். புதிய கற்காலத்த காலம் கிமு 6000 முதல் 4000 வரை. இவர்கள் பளபளப்பான கற்களை கருவிகளாக பயன்படுத்தினர். கொடைக்கானல் மலையில் உள்ள தாண்டிக்குடியில் காணப்படுகிறது. மக்கள் ஓரிடத்தில் நிலையான வாழ்க்கையை மேற்கொண்டனர். பழைய கற்கால மக்கள் மாதிரி நாடோடி வாழ்க்கையை மேற்கொள்ளாமல் அவர்களுக்கென்று வாழக்கூடிய இடங்களை நிலையாக ஏற்படுத்தி கொண்டு நிலையான வாழ்க்கையை மேற்கொண்டனர். இவர்கள் முறையான கிராம வாழ்க்கையை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். இவர்கள் முறையான கிராம வாழ்க்கையை மேற்கொள்ள ஆரம்பித்தனர். புதிய கற்கால மக்களோட ஆதாரங்கள் எங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்திராவில் நாகார்ஜுனகொண்டா, கர்நாடகாவில் பிக்லிகால், தமிழ்நாட்டில் சேலம், புதுக்கோட்டை, திருச்சி, திருநெல்வேலி மற்றும் நீலகிரியில் தாண்டிக்குடி புதிய கற்கால மையங்கள் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இவங்க தொடக்க வேளாண்மை சான்றுகள், இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இது அவங்க தொடக்க வேளாண்மை சான்றுகள் எங்கெங்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மெயினான இடம் இது வந்து மெக்ரகார் என்று சொல்லப்படுகிறது. இப்போது புதிய கற்கால கருவிகள் தென்னிந்தியாவில் எங்கெங்கெல்லாம் இருந்ததுன்னு பார்த்தோம்னா ஆந்திராவில் கடப்பா, ஆனந்தபூர், கர்நாடகாவில் பெல்லாரி போன்ற ஹைதராபாத் மாவட்டங்களிலும், குஜராத், கத்தியவார், காஷ்மீர், மகாராஷ்டிரம், நர்மதை பள்ளத்தாக்கு போன்ற இடங்களிலும் புதிய கற்கால கருவிகள் காணப்படுகின்றன. அடுத்து தென்னிந்தியாவில் மொத்தமாக தென்னிந்தியாவில் பார்த்தோம். தமிழ்நாட்டில் ஸ்பெசிஃபிக்காக புதிய கற்கால கருவிகள் எங்கெல்லாம் இருந்ததுன்னு பார்த்தோம்னா சேலம், திருநெல்வேலி, வேலூர், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் காணப்படுகின்றன. பழைய கற்கால கருவிகளை விட இவை ரொம்ப கூர்மையாகவும் பளபளப்பாகவும் காணப்பட்டன. 1865இல் சர் ஜான் லூப்பர் என்பவர் ப்ரீ ஹிஸ்டோரிக் டைம்ஸ் என்ற தனது புத்தகத்தில் நியோலித்திக் என்ற வார்த்தையை பயன்படுத்தி உள்ளார். புதிய கற்கால மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா இறந்தவர்களை மட்பாண்டங்களில் இட்டு புதைக்கும் வழக்கத்தை மேற்கொண்டிருந்தனர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது செம்புக்காலம். பழைய கற்காலம் பார்த்துட்டோம், புதிய கற்காலம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது செம்பு காலம். இதை உலோக காலம்னு சொல்லுவாங்க. செம்பு கற்காலத்தோட காலம் வந்து கிமு 3000 முதல் 1500 வரை. மனிதன் முதல் முதலில் பயன்படுத்திய உலோகம் செம்பு.
புதிய கற்காலத்தை தொடர்ந்து வந்த காலம் செம்பு கற்காலமே. சிந்து சமவெளி நாகரிகம் செம்பு காலத்தோடு தொடர்புடையவை. அடுத்து தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூர் இக்காலத்தினை சார்ந்தது. இக்கால பானைகள் கருப்பு மற்றும் சிவப்பு நிறத்தில் இருந்தன. செம்பு காலத்தில் முதல் கிராமமாக மெகரர் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் முதலில் பயன்படுத்திய உலோகம் செம்பு என்றாலும் செம்பு உறுதியற்ற உலோகமாக இருந்ததால் வெண்கலம், பித்தளை போன்ற கலப்பு உலோகங்களை அவர்கள் கண்டுபிடித்தனர். இந்த கலப்பு உலோகங்கள் எப்படியெல்லாம் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இரும்பு குரோமியம் கலந்தது சில்வர் என்றும், செம்பு வெள்ளியத்தை கலந்து வெண்கலமாகவும், செம்பு துத்தநாகத்தை கலந்து பித்தளையாகவும், இரும்பு மாங்கனீசு கலந்து எஃகுவாகவும் மாற்றி உலோகத்தை தரமான உலோகமாக பயன்படுத்த ஆரம்பித்தனர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரும்பு காலம். இரும்பு காலம் கிமு 1500 முதல் 600 வரை என்று கூறப்படுகிறது. செம்பு காலத்தை தொடர்ந்து வந்த காலம் இரும்பு காலம் என்றும், வேதகால நாகரிகம் இக்காலத்தை சார்ந்தவையே என்றும் கூறப்படுகிறது. செம்பு காலம் எப்படி அரப்பன் சிவிலைசேஷனுக்கும் செம்பு காலமும் தொடர்புடையது பற்றி, இரும்பு காலம் வேத காலத்தை தொடர்புடையது என்று கூறப்படுகிறது. இரும்பு காலமும் பெருங்கல் காலமும் சமகாலமாகும். மெகாலித்திக் என்ற சொல்லுக்கு பெரிய கல் என்று கூறப்படுகிறது. இரும்பு காலத்தின் முக்கிய மையங்கள் எங்கெங்கெல்லாம் இருந்ததுன்னு பார்த்தோம்னா, மாளவம், தபதி சமவெளி, பலுச்சிஸ்தான் சமவெளி போன்ற இடங்களில் இரும்பு காலத்துடைய முக்கிய மையங்களாக இருந்தன. அடுத்து நாம் பார்க்க போகிறது அர்பன் சிவிலைசேஷன், சிந்து சமவெளி நாகரிகம். சிந்து சமவெளி நாகரிகத்தோட வருஷங்கள் வந்து கிமு 3250 முதல் கிமு 2750 வரை என்று கூறப்படுகிறது. சிந்து சமவெளி நாகரிகத்தை நிர்ணயம் செய்தவர் சர்ஜான் மார்ஷல். ஹரப்பா நாகரிகம் என்ற சிறந்த நூலினை எழுதியவர் போஷி என்று கூறப்படுகிறது. இதோட தோற்றமும் வளர்ச்சியும். ஹரப்பாவிற்கு முந்தைய நிலை. ஹரப்பா நாகரிகத்தோட வளர்ச்சி மூன்று பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் அர்பன் சிவிலைசேஷன் வந்து முதல்ல எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் பரிணாம வளர்ச்சிப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைய அடைய ஒவ்வொரு இடமும் எந்தெந்த இடத்துல வளர்ச்சி அடைந்தது அப்படின்றத பார்க்கலாம். அதில் முந்தைய நிலை வந்து மேகர்கர் என்ற இடத்தில் அர்பன் சிவிலைசேஷனோட முதல் நிலை காணப்படுகிறது. அரப்பன் பண்பாட்டின் தொடக்க நிலை எங்கெல்லாம் இருந்ததுன்னு பார்க்குறோம். பெரும் கிராமங்களை உருவாக்கி வாழ்ந்தனர் அரப்பன் சிவிலைசேஷன் மக்கள். இது ஹம்ரி, கோட்டிஜி ஆகிய இடங்களில் இந்த நிலை காணப்படுகிறது. அரப்பன், கோட்டிஜி ஆகிய இடங்களில் அரப்பான் பண்பாட்டின் தொடக்க நிலை காணப்படுகிறது. அடுத்து முதிர்ந்த நிலை. தொடக்க நிலை எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். இப்போ முதிர்ந்த நிலை பார்த்தா அரப்பா, மொகஞ்சதாரோ, காலிபங்கனில் காணப்படுகிறது. காலிபங்கனில் காணப்படுகிறது. அரப்பா பண்பாட்டின் இறுதி நிலை, தொடக்க நிலை, முதிர்ந்த நிலை, இறுதி நிலை. அரப்பன் சிவிலைசேஷனோட இறுதி நிலை எங்கே இருந்ததுன்னு பார்த்தோம்னா லோத்தலே காணப்படுகிறது. அரப்ப பண்பாட்டினோட இறுதி நிலை எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டிபி அகர்வால் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, 1964இல் கிமு 2000 முதல் கிமு 1750 வரை அரப்பா பண்பாட்டின் இறுதி நிலையானது இருந்ததாக டிபி அகர்வால் கூறுகிறார். போர் சர்வீஸ்ன்றவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தா 1956இல் தன்னோட கருத்தை அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, இக்காலத்தை கிமு 2000 முதல் கிமு 1500 வரை அரப்பன் சிவிலைசேஷனோட இறுதி நிலை இருந்ததாக போர் சர்வீஸ் என்பவர் குறிப்பிடுகிறார். அரப்ப நாகரிகம் எந்த மாதிரி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, அரப்பன் நாகரிகம் ஒரு நகர நாகரிகமாக இருந்தது. 1921இல் அரப்ப நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டது. அது 1924ஆம் ஆண்டு சர் ஜான் மார்ஷல் என்பவர் உலகிற்கு பறைசாற்றுகிறார். இந்த நாகரிகம் 13 லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவில் காணப்படுகிறதாக கூறப்படுகிறது. அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம் பரவல். சிந்து சமவெளி நாகரிகம் எங்கெங்கெல்லாம் பரவியிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, வடக்கில் ஆப்கானிஸ்தான் வரையில் உள்ள சார்டெகிலும், தெற்கு குஜராத்தில் உள்ள தியாமாபாத் வரையிலும், மேற்கு பாகிஸ்தான் மக்ரான் கடற்கரையில் உள்ள சுக்தஜண்டார் வரைக்கும், கிழக்கு உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஆலம்கீர் வரைக்கும் அரப்ப நாகரிகம் பரவியிருந்ததாக கூறப்படுகிறது. 1921இல் தயாராம் சாகினி என்பவர் தான் அரப்பா நாகரிகத்தை கண்டுபிடித்தார். அரப்பா நாகரிகம் எங்கே இருந்ததுன்னு பார்த்தோம்னா, ராவி நதிக்கரையில் மான் கொமரி என்ற இடத்துல தான் அரப்பா நாகரிகம் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அடுத்து 1922இல் RD Banerjee என்பவர் மொகஞ்சதாரோவை கண்டுபிடித்தார். RD Banerjee கண்டுபிடித்த மொகஞ்சதாரோ எங்கிருந்துன்னு பார்த்தோம்னா, சிந்து நதிக்கரையில் லாகர்னா மாவட்டத்தில் மொகஞ்சதாரோ கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து 1931இல் சாங்குதோரா கண்டுபிடிக்கப்பட்டது. சாங்குதோரா என்ற நகரம் யாரால் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு பார்த்தா மர்ஜும்தாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அது எங்கே இருந்ததுன்னா சிந்து நதிக்கரையில் சிந்து பகுதியில் மஜும்தாரால் கண்டுபிடிக்கப்பட்ட சாங்குதோரோ காணப்படுகிறது. 1953இல் ஆர் கோஷ் என்பவரால் ராஜஸ்தான் பகுதியில் பாகர் நதிக்கரையில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் வந்து காளிபங்கன் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து 1957 கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் வந்து லோத்தல். இதை கண்டுபிடித்தவர் SR Rao என்பவர். இது எங்கே இருந்ததுன்னா குஜராத் மாநிலத்தில் போகாவா நதிக்கரையில் லோத்தல் பகுதி கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து 1975இல் பிஸ்த் என்பவரால் அரியானா என்ற இடத்தில் சரஸ்வதி நதிக்கரையோரத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் பனவாலி ஆகும். சிந்து சமவெளி நாகரிகத்தின் பகுதியில் வண்டல் மண் நிறைந்த செழிப்பான பகுதியாக காணப்பட்டது. வேளாண்மையில் முக்கிய இடமாக இருந்தது.
மெகர்கர் ஆகும். மெகர்கர் தான் வேளாண்மையில் அடுத்தடுத்த காலகட்டத்தில் வேளாண்மையில் முக்கிய இடமாக கருதப்பட்டது மெகர்கார். இது ஒரு கொஸ்டினாக கேட்பாங்க. ஹரப்பா நாகரிகத்தின் சிறப்பியல்புகள். ஹரப்பா நாகரிகத்தின் சிறப்பியல்புகளை ஃபஸ்ட் ஒன் நம்ம பார்க்க போகிறது என்னம்னா, இது ஒரு நகர நாகரிகம் ஆகும். ஹரப்பா, மொகஞ்சதாரோ முதலிய இடங்களின் அமைப்பு இன்றைய லங்காஷ்கர், மான்செஸ்டர் முதலிய நகரங்களின் அமைப்பை ஒத்திருப்பதாக சர் ஜான் மார்ஷல் கூறுகிறார். சிறப்பான நகரங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுனா லங்காஷ்கரும் மான்செஸ்டர் தான். ஆனால் திட்டமிட்டு கட்டப்பட்ட இந்த நகரங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அப்போ அதுக்கு முன்னாடி பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட நகரங்கள் இதை ஒத்து இருப்பதாக வரலாற்று ஆய்வு அறிஞர்கள் கூறுகின்றனர். அடுத்து நகரத்தின் அமைப்பு. ஹரப்பா நகரத்தில் ஒரு பகுதியானது 1200 அடி நீளமும் 600 அடி அகலமும் உள்ள உயர்ந்த மேட்டில் கட்டப்பட்டுள்ளது. அதை சுற்றிலும் மதில் சுவர் உள்ளது. அதை அடுத்த தாழ்ந்த பகுதியில் நகரத்தின் மற்றொரு பகுதி அமைந்துள்ளது. கட்டிடங்கள். சிந்து சமவெளி மக்கள் கட்டிடக்கலையில் கைதேர்ந்தவர்களாக இருந்தனர். கட்டிடங்களில் சுட்ட செங்கற்களும் அஸ்திவாரத்திற்கு சுடப்படாத செங்கற்களும் பயன்படுத்தப்பட்டன. ஒரு கட்டிடங்கள் கட்டுறாங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் கட்டின மாதிரி அவங்க எப்படி இப்போ நம்ம எப்படி கட்டணும்னா, கட்டிடங்களில் சுட்ட செங்கற்களும் கட்டப்படாத அஸ்திவாரத்திற்கு கருங்கல் பாறை தான் நம்ம இப்போ யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி சுடப்படாத கற்களும் கொண்டு அவர்கள் கட்டிடங்களை கட்டியுள்ளார்கள் என்று கூறப்படுகிறது. கிணற்று சுவர், சாக்கடை சுவர் முதலிய வளைந்த சுவர்கள் கட்டுவதற்கு ஆப்பு போன்ற செங்கற்களை பயன்படுத்தினர். செங்கற்களை ஒன்றோடு ஒன்று சேர்த்து பயன்படுத்துவதற்கு ஒரு வகை சாந்தினை அவர்கள் பயன்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கிறது. ஒவ்வொரு வீடும் பல அறைகளையும் மாடிகளையும் கொண்டதாக காணப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் கட்டப்பட்டுள்ள கட்டிடங்களைப் போன்றே பல நூறு வருஷத்திற்கு முன்பாக கட்டப்பட்ட கட்டிடங்கள் தரமானதாகவும் மேம்பட்டதாகவும் காணப்படுகிறதாக வரலாற்று ஆய்வறிஞர்கள் கூறுகின்றனர். அடுத்து பெரிய குளியல் குளம். சிந்துவெளியில் காண கிடைத்துள்ள கட்டிடங்களெல்லாம் தலை சிறந்தது நட்ட நடுவில் காணப்படும் பொது குளியல் குளம் ஆகும். பொது குளியல் குளத்தின் நீளம் 150 அடி, அகலம் 108 அடியாகும். இது தண்ணீர் அந்த பொது குளியலத்தோட மொத்த அளவு இது. குளத்தின் உள்ளிருந்த தண்ணீர் தொட்டியின் அளவானது 39 அடி நீளமும் 23 அடி அகலமும் 8 அடி ஆழமும் கொண்டதாக அந்த குளியல் தொட்டி காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அரப்பாவில் பணியாளர் குடியிருப்பு இருந்ததாக காணப்படுகிறது. அந்த பணியாளர் குடியிருப்பு எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம்னா 2 வரிசைகளாக காணப்பட்டது. ஒவ்வொரு வரிசைக்கும் 7 வீடுகளும் மொத்தம் 14 வீடுகளும் கொண்டதாக காணப்படுகிறது. அந்த 14 வீடுகளிலும் வசித்தவர்கள் யாராக இருக்கலாம் என்றால் தொழிலாளர்கள் வசித்திருந்த வீடுகளாக அவை இருக்கக்கூடும் என்றும், அந்த தொழிலாளர்களோடு மக்களுக்கான தலைவனும் உயர்ந்த மேட்டில் ஒரு கட்டிடத்தில் வசித்திருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகிறது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரப்பா நாகரிகத்தின் மக்களோட சுகாதாரம் எப்படி இருந்ததுன்னு பார்க்க போகிறோம். சிந்து சமவெளி மக்கள் சுகாதார வசதி மிக்கவர்களாய் காணப்பட்டனர். அது மட்டுமின்றி ஒவ்வொரு வீட்டிலும் சாக்கடை சுவர்கள் அமைக்கப்பட்டிருந்தன. தெருவில் இருந்த பெரும் சாக்கடை குழாய்களோடு இணைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு வீட்டிலும் சாக்கடை குழாய்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அவை தெருவில் இருந்த சாக்கடை குழாய்களோடு இணைக்கப்பட்டிருந்தது. இந்த சாக்கடைகள் யாவும் நன்கு மூடப்பட்டிருந்தன. சாக்கடை அடைத்து கொள்ளாதபடி இருக்க அங்கங்கே வடிகட்டிகள் அமைக்கப்பட்டிருந்தன. அடுத்து சாக்கடை அடைத்து கொண்டால் அது சரி செய்ய மனிதன் இறங்கக்கூடிய மேன்ஹோல்ஸ் அங்கங்கே அமைக்கப்பட்டிருந்தன. மேன்ஹோல்ஸ். சாக்கடை நீரும் ஏனைய குப்பை கூலங்களும் ஊருக்கு வெளியே கொண்டு சேர்வதற்கு கால்வாய்கள் அமைக்கப்பட்டிருந்தன. நன்கு திட்டமிட்ட நகர அமைப்பையும் தண்ணீர் வசதியும் சாக்கடை வசதியும் இந்த நகரங்கள் பெற்றிருந்தமையால் உண்மையில் தற்கால நகராட்சி மன்றங்கள் போன்று அந்த காலத்தில் இருந்திருக்க வேண்டும் என்று யூகிக்கப்படுகிறது. ஊருக்கு வெளியே உள்ள குழிகளில் குப்பை கூலமும் உடைந்த மட்பாண்டங்களும் சாம்பலும் காணப்படுவதை கொண்டு நகராட்சி மன்றத்தார் நகரின் அழுக்குகளை அகற்ற ஏற்பாடுகள் செய்திருக்கின்றனர் என்று தெரியப்படுகிறது. அடுத்து நமக்கு பார்க்க போகிறது அரப்ப நாகரிகத்தோட அரசியல் நிலையை பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரப்ப நாகரிகத்தை தயாராம் சகராணி கண்டுபிடிச்சாரு. அடுத்து மொகஞ்சோதரோவை ஆர்டி பானர்ஜி கண்டுபிடிச்சாரு. அந்த ரெண்டு நகரம் மட்டும்தான் அரப்ப நாகரிகத்தில் இருந்ததான்னு பார்த்தோம்னா மொத்தம் 17 நகரங்கள் இருந்தது. அந்த 17 நகரங்களில் முக்கியமான நகரங்களில் டிஆர்பி கொஸ்டினில் கேட்கக்கூடிய நகரங்கள் மட்டும் மொத்தம் ஒரு 8 நகரங்கள் மட்டும் சொல்கிறோம். காளிபங்கன் எங்கே இருந்ததுன்னு பார்த்தோம்னா அதை கண்டுபிடிச்சவங்க யாருன்னு பார்த்தோம்னா 1953ஆம் ஆண்டு ஏ கோஸ் என்பவர் இதை கண்டுபிடித்தார். அது காகர் நதியில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஏர்கலப்பையால் உழப்பட்டதற்கான அடையாளங்கள் காணப்படுகிறது. பொம்மை வடிவிலான ஏர்கலப்பை அங்கு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. காளிபங்கனில் ஒவ்வொரு வீட்டிலும் கிணறுகள் காணப்படுகிறது. நம்ம இப்போ காளிபங்கனை பார்த்தோம். அடுத்து சாங்குதாரோ 1931 நார்மன் பிரவுன் என்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் வந்து சாங்குதாரோ. அங்கே என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா கோட்டைகள் இல்லாத ஒரே நகரம் சான்குதாரோ ஆகும். இங்கு மணிகள் தொழிற்சாலை நகரம் அங்கு ஒன்று காணப்படுகிறது. மொகஞ்சதாரோவை போன்று ஒன்றுக்கும் மேற்பட்ட வெள்ளத்தால் அழிக்கப்பட்ட நகரமாகும். மொகஞ்சதாரோ வந்து அடிக்கடி வெள்ளம் ஏற்பட்டு மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்ட நகரமாக மொகஞ்சதாரோ இருந்தது. அதே போலவே சான்குதாரோ நகரமும் அடுத்தடுத்து வெள்ளப்பெருக்கால் அழியப்பட்டு மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இங்கே வெண்கலத்தால் ஆன உருவ பொம்மைகள் இங்கு காணப்படுகிறது. அடுத்து நாம் பார்க்க போகிற நகரம் வந்து லோத்தல் நகரம். இது 1957 SR Rao என்பவர் இந்த நகரத்தை கண்டுபிடித்தார். குஜராத் மாநிலத்தில் அகமதாபாத் மாவட்டத்தில் பாக்குவார் நதிக்கரையில் இந்த நகரம் அமைந்துள்ளது. சிந்துவெளி நாகரிகத்தின் வாணிப துறைமுகமான லோத்தல் காணப்படுகிறது. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம் ஆகும். இது மனிதனால் உருவாக்கப்பட்ட துறைமுகம் ஆகும். கண்டிப்பாக இது கொஸ்டினாக கேட்டிருக்காங்க இதுக்கு முன்னாடி.
மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் துறைமுகம் லோத்தல் ஆகும். சிந்து சமவெளி நாகரிகத்தில் நெல் பயிரிடப்பட்ட இடம் இதுவே ஆகும். அடுத்து இங்கு வந்து நெருப்பு கோபுரம் காணப்பட்டது. நெருப்பு கோபுரம் காணப்பட்டதுனால அங்கு நெருப்பு வழிபாடு நடைபெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. துணியில் உருவம் பதிக்கப்பட்ட முத்திரைகள் அங்கு காணப்படுகிறது. குஜராத் மாநிலத்தில் தந்தத்திலால் ஆன அளவுகோல் கண்டுபிடிக்கப்பட்டது. அதோட அளவு வந்து 1704 மில்லிமீட்டர் அளவாகும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ரூபார் நகரம். 1951இல் YT Sharma என்பவர் இந்த ரூபார் நகரத்தை கண்டுபிடித்தார். தற்போது உள்ள பஞ்சாப் ஆற்றங்கரை சட்லஜ் இருக்கு இல்லையா, அதுதான் அன்றைய கால ரூபார் நகரமாக இருந்தது. அடுத்தது ராம்பூர். 1953இல் ராம்பூர் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை கண்டுபிடித்தவர் வாட்ஸ். தற்போது உள்ள இடம் குஜராத் ஆற்றங்கரை பாக்குவார். நெல், உமி போன்றவை அங்கு இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து நம்ம பார்க்க போகிற நகரம் வந்து பனவாலி. பனவாலியை 1974இல் கண்டுபிடித்தவர் RS Bisht என்பவர். பனவாலி எங்கே இருக்குன்னா ஹரியானா மாவட்டத்தில் உள்ளது. சூர்கட்டா நகரம் தான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது. இது 1964இல் JP Joshi என்பவர் கண்டுபிடித்தார். இங்கு குதிரை எலும்புகளும் மற்றும் பற்கள் காணப்படுவதாக தெரியப்படுகிறது. இந்த நகரம் சிந்து நகரத்தின் துறைமுகமாக செயல்பட்டாலும் செயற்கையான கப்பல் நிறுத்த தளம் எதுவும் அங்கு அமைக்கப்படவில்லை என்று தெரியப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து தொலவீரா. இந்த நகரம் 1985இலிருந்து 1990 வரைக்கும் கண்டுபிடித்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. தொலவீராவை கண்டுபிடித்தவர் RS Bisht என்பவர் தான். சிந்து சமவெளி நாகரத்திலே கடைசியாக கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் தொலவீரா என்று கூறப்படுகிறது. இந்த நகரத்தின் இரண்டு வலிமையான தடுப்புச் சுவர்கள் காணப்படுகிறது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நகரத்தின் தெருவின் முனையில் பெயர் பலகை ஒன்றும் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மழைநீர் சேகரிப்பு இந்த நகரத்தில் இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அரப்பா நாகரிகத்தை பற்றி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அரப்பா நாகரிகத்தோட அரசியல் நிலையும் பொருளாதார நிலையும் பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன் அரசியல் நிலை. அரப்பா மக்களின் அரசியல் நிலையை பற்றி வீலர் என்ன கருத்து சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, வீலரின் கருத்துப்படி 400 மைல் அளவுள்ள அரப்பாவும் மொகஞ்சதாரோவும் சிந்துவெளியில் பரவியிருந்த ஒரு பேரரசின் இரு தலைநகரங்களாக அரப்பா மொகஞ்சதாரோ இருந்திருக்கக்கூடும் என்று வீலர் கருத்து தெரிவிக்கிறார். அடுத்து அரப்பா நகரில் உயர்ந்த ஒரு மேட்டில் பல கட்டிடங்கள் காணப்படுவதால் தலைவன் ஒருவன் அங்கே இருந்து அந்த நகரத்தை ஆண்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பொருளாதார நிலை. அரப்பாவும் மொகஞ்சதாரோவும் நதிக்கரையில் அமைந்திருந்ததால் அங்கு மக்கள் நதி வழியே சென்று கடல் வாணிகத்தில் ஈடுபட்டிருக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்து வாணிபத்தில் பயன்படுத்தப்பட்ட களிமண் முத்திரைகள் இங்கு பல கிடைக்கப்பட்டுள்ளன. உள்நாட்டு வியாபாரத்திலும் அவர்கள் சிறந்து விளங்கினர் என்று கூறப்படுகிறது. உள்நாட்டு வாணிபத்தில் மட்டுமல்லாமல் காஷ்மீர், மைசூர் ஆகிய இடங்களோடு சிந்து சமவெளி மக்கள் வாணிப தொடர்பு கொண்டிருந்தனர் என்று கூறப்படுகிறது. உள்நாட்டு வாணிபத்திற்கு மாட்டு வண்டிகளும் வெளிநாட்டு வாணிபத்திற்கு கப்பல்களும் பயன்படுத்தப்பட்டன. உள்நாட்டு வாணிபத்தில் மட்டுமின்றி மெசபடோமியா நாட்டு முத்திரைகள் காலிபங்கனில் காணப்படுவதால் வெளிநாடுகளிலும் அவர்களுடைய வாணிபம் பரவியிருந்ததாக காணப்படுகிறது. அங்கு காணப்பட்ட முத்திரைகள் ஸ்ட்ரீடைட் கற்களை கொண்டு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியப்படுகிறது. அந்த முத்திரைகள் சதுர வடிவில் காணப்படுகிறது. அந்த முத்திரைகளில் என்னென்னலாம் இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கொம்பு உள்ள காளை, எருது, புலி, காண்டாமிருகம், ஆடு, யானை ஆகியவை அந்த முத்திரையில் பதிக்கப்பட்டுள்ளது. இது எதை தெரியப்படுத்துது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை சொத்துக்களை குறிப்பிடப்படுவதற்கு இந்த முத்திரைகள் பயன்பட்டிருக்கலாம் என்று காணப்படுகிறது. அடுத்து யூனிஃபார்ம் கல்வெட்டுகள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஹரப்பா நாகரிகத்திற்கும் மெசபடோமியாவிற்கும் வாணிப தொடர்பு இருந்ததாக அந்த கல்வெட்டு குறிப்பிடப்படுகிறது. அது மட்டுமின்றி மெலுகா என்னும் சொல் சிந்து பகுதியை குறிக்கிறது. ஹரப்பாவில் செய்யப்பட்ட ஜாடி ஒன்று ஓமனில் காணப்படுவதால் ஹரப்பா நாகரிகத்திற்கும் வெளிநாட்டிற்கும் வாணிப தொடர்பு இருந்ததாக குறிப்பிடப்படுகிறது. டெரகோட்டா எனப்படும் மட்பாண்ட தொழிலை ஹரப்பா நாகரிக மக்கள் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி தங்கம், செம்பு, ஈயம் மற்றும் அரிய வகை கற்கள் இறக்குமதி செய்யப்பட்டன. கோதுமை, பார்லி, பருப்பு வகைகள், எண்ணெய் வித்துக்கள் போன்ற வேளாண் பொருட்கள், அது மட்டுமின்றி பருத்தி ஆடைகள் முதற்கொண்டு மட்பாண்டங்கள், மணிகள் ஆகியவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. போக்குவரத்திற்கு மாட்டு வண்டியை பயன்படுத்தினர். எப்படின்னா, உள்நாட்டு போக்குவரத்துக்கு மாட்டு வண்டியும் வெளிநாட்டு போக்குவரத்துக்கு கப்பலையும் அவர்கள் பயன்படுத்தப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. அடுத்து முத்திரை ஒன்றில் பாய்மர கப்பல் ஒன்று காணப்படுகிறது. அதிலிருந்து கப்பல்களை கடலில் செலுத்த சிந்துவெளி மக்கள் அறிந்தனர் என்று நாம் உணரலாம். எங்கெங்கெல்லாம் வெளிநாட்டு வாணிபம் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தோம்னா, சுமேரியா, ஈழம் போன்ற நாடுகளோடு வியாபாரம் செய்ய இத்தகைய கப்பல் பயன்பாட்டிற்கு இருந்திருக்கக்கூடும் என்று கருதப்படுகிறது. ஹரப்பா நாகரிக மக்கள் வியாபாரத்தில் பல்வேறு அளவுள்ள எடக்கற்கள் பயன்படுத்தப்பட்டன. பெரிய அளவைகள், முகத்தல் அளவை, நீட்டல் அளவை ஆகியவை சிந்து சமவெளி மக்களுக்கு நன்கு தெரிந்திருந்தன. அடுத்து நாம் பார்க்க போகிறது விவசாயம். வியாபாரத்தில் மட்டுமின்றி விவசாயத்திலும் ஹரப்பா நாகரிக மக்கள் சிறந்திருந்தனர். நீர்ப்பாசன வசதிகள் நன்கு அமைக்கப்பட்டிருந்தன. அங்கே என்னென்னலாம் விளைவிச்சாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, கோதுமை, நெல், பார்லி முதலிய தானியங்கள் அவர்கள் பயிரிட்டனர். இவர்களின் முக்கிய உணவு கோதுமை, பார்லியாக இருந்தது. லோத்தல் மற்றும் ராப்பூரில் நெல் விளைவிக்கப்பட்டது. பருத்தியை முதன் முதலில் பயிரிட்டவர்கள் சிந்து சமவெளி மக்கள். அது மட்டுமின்றி இவர்கள் விவசாயத்திற்கென்று கால்வாய் மற்றும் கிணற்று பாசன முறையை பயன்படுத்தினர். நீர் சேமிப்புக்கு காபர் பான்ஸ் அல்லது நலாஸ் என்ற செயற்கை ஏரி உருவாக்கப்பட்டது. இவர்கள் விவசாயத்திற்குன்னு நீர் சேமிப்புக்காக செயற்கையான இரண்டு ஏரிகளை உருவாக்கினர். அந்த ஏரிகளோட பேர் காப்பர் பான்ஸ் அல்லது நலாஸ் என்ற செயற்கை ஏரிகளை இவர்கள் உருவாக்கினர். சிந்து சமவெளி மக்கள் விவசாயத்திற்கு மாடுகளை பயன்படுத்தினர். அவர்கள் மாடுகளை செபு என்று பெயரிட்டனர். அவர்கள் செபு என்று மாடுகளை அழைத்தனர்.
செபு என்று அழைத்தனர். சிந்து சமவெளி மக்கள் முதல் முதலில் பருத்தியை உற்பத்தி செய்தவர்கள் ஏற்கனவே பார்த்தேன் இல்லையா? அது எப்படி நம்ம அறிஞ்சிக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோம்னா, கிரேக்க இலக்கியங்களில் பருத்தியை சின்தான் கிரேக்க இலக்கியங்களில் பருத்தியை சின்தான் என்று குறிப்பிடுகின்றனர். சின்தான் என்றும் குறிப்பிடுகின்றனர். அப்புறம் சின்டான் என்றும் குறிப்பிடுகின்றனர். கிரேக்க இலக்கியங்களில் பருத்தியை சின்தான் என்றும் சின்டான் என்றும் குறிப்பிடுகிறார்கள்.